Telangana மாநிலத்தில் Congress ஆட்சியில் இருக்கிறது. அம்மாநில முதல்வர் Revanth ரெட்டி பிரதமர் Modi மேடையில் இருக்கும்போது அவரை மூத்த சகோதரர் என்றும் குஜராத் மாடலை போல் தெலுங்கானாவும் முன்னேற வேண்டும் என பேசியுள்ளார். இதற்கு பிரதமரின் ரியாக்ஷன் என்ன? பிரதமர் நரேந்திர Modi இன்று மார்ச் 4ஆம் தேதி 6 மாநிலங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அதில் Telegana மாநிலத்தில் அரசின் வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்தார். அந்த நிகழ்ச்சியில் Telegana மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டியும் கலந்து கொண்டார். அம்மாநில ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் அதில் பங்கேற்றிருந்தனர். அப்போது பிரதமர் Modi யின் குஜராத் மாடலை Congress முதல்வர் பாராட்டி பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அவர் பிரதமர் Modi யை அண்ணா என அழைத்தார். பின் பேச்சை தொடர்ந்தவர் குஜராத் மாடலை பாராட்டி, நம் மாநிலம் முன்னேற்றத்தை விரும்பினால் குஜராத்தை போல் முன்னேற வேண்டும். பிரதமரின் உதவியால் ஒவ்வொரு மாநிலத்தின் முதலமைச்சரும் தனது மாநிலத்தில் சில முன்னேற்றங்களை செய்து மாநிலத்தின் வளர்ச்சியை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும். ரூபாய் 56,000 கோடி மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை மாநிலத்துக்கு பிரதமர் இன்று பரிசாக வழங்கியுள்ளார். குஜராத்தை போல Telegana வளர்ச்சிக்கு பிரதமர் Modi உதவ வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள். Telegana மாநிலத்தின் வளர்ச்சிக்கு உதவ பிரதமர் Modi யின் ஆதரவை கோரி இருப்பதால் மத்திய அரசுக்கு எதிராக போராட மாட்டேன். $5 ட்ரில்லியன் பொருளாதாரம் என்ற பிரதமரின் கனவை நிறைவேற்ற உதவ விரும்புகிறேன். ஹைதராபாத் மற்றும் Telegana ஆகியவை நாட்டின் வளர்ச்சிக்கு மத்திய அரசுக்கு உதவ வேண்டும் என புகழ்ந்து பேசினார். இதுகுறித்து தன் ட்விட்டர் பக்கத்தில் கருத்து தெரிவித்துள்ள கர்நாடக எதிர்க்கட்சி தலைவர் அசோகா, ஒரு மாநிலத்தின் பொறுப்பான மற்றும் அரசியல் பண்புள்ள முதலமைச்சர் நாட்டின் பிரதமருடன் கூட்டாட்சி அமைப்பில் இப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும். அரசியலை விட மக்கள் நலனில் அக்கறை கொள்ள வேண்டும். Congress கட்சியின் இளைய முதல்வராக இருக்கும் ரேவந்த் ரெட்டியிடம் இந்த பண்பை கர்நாடக முதல்வர் சித்தராமையாவும் துணை முதல்வர் டி.கே. சிவகுமாரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என விமர்சித்திருந்தார். வியூகத்தை மாற்றும் Telegana முதல்வர். முன்னாள் Telegana முதல்வர் Chandrasekar rao பாஜகவுடன் நெருக்கமான உறவில் இருந்தார். பின்னர் பாஜக உடனான உறவில் விரிசல் ஏற்பட்டதை அடுத்து அவர் விலகினார். அது மட்டுமில்லாமல் பிரதமர் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளை தவிர்த்து தீவிரமாக விமர்சனங்களை முன்வைத்தார். ஆனால் அதற்கு நேர்மாறான அரசியலை செய்து வருகிறார் Revanth ரெட்டி. மேலும் பாஜகவிற்கு எதிராக அரசியல் புரியும் Congress கட்சியின் நிலைப்பாட்டை மாற்றி மத்திய அரசிடம் சமரச நிலைப்பாட்டை அறிவித்து அதன்படி செயலாற்றியும் வருகிறார். Telegana மாநிலத்தில் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வலியுறுத்தி பிரதமர், உள்துறை அமைச்சர் மற்றும் பல்வேறு மத்திய அமைச்சர்களுடன் சந்திப்புகள் என ரேவந்த் ரெட்டியின் அணுகுமுறை மற்ற Congress முதல்வர்களோடு ஒப்பிடுகையில் மாறியுள்ளது. இவரின் இந்த இணக்கமான பேச்சு Modi யையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. பிரதமர் Modi யும் Revanth ரெட்டி பேசும்போது ஆச்சரியம் கலந்த பார்வையில் அவரை கவனித்தார். யார் இந்த Revanth reddy? Revanth ரெட்டியின் அரசியல் பயணம் RSSஇன் மாணவ அமைப்பான ABPயில் இருந்துதான் தொடங்கியது. பின்னர் 2004ஆம் ஆண்டு தெலுங்கு தேசம் கட்சியில் இணைந்தவர் ஒருங்கிணைந்த ஆந்திர மாநில சட்டசபை தேர்தலில் 2009ஆம் ஆண்டு போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து 2016இலும் வெற்றி பெற்ற அவர் 2017ஆம் ஆண்டு Congress கட்சிக்கு தாவினார். தன்னை ஒரு கள போராளியாக தலைமைக்கு நெருக்கமாக காட்டிக்கொண்டவர். இதனால் 2021ஆம் ஆண்டு மாநில Congress கட்சி தலைவராகவும் உயர்த்தி கொண்டார். கட்சியின் தலைவராக இருந்த 3 ஆண்டுகளில் Congress கட்சியை வெல்ல வைத்து Telegana ஆட்சி கட்டிலில் அமர வைத்தவர். பின் அவரே முதல்வராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டார். ஏனெனில் கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் ரேவந்த் ரெட்டியின் பங்கு Congress வெற்றிக்கு மிக முக்கியமானது. அவரின் வியூகங்கள் தான் Congress ஐ வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றது. திண்ணை பிரச்சாரம், தெருமுனை பிரச்சாரம் தொடங்கி மாபெரும் கூட்டம் வரை அனைத்து வகைகளிலும் Congress ஐ மக்களிடம் கொண்டு சேர்த்ததில் ரேவந்த் ரெட்டியின் பங்கு முக்கியமானது. இந்த நிலையில் பாஜகவுடன் அவர் நெருக்கமான உறவை கையாள்வது தற்போது விமர்சனமாகியுள்ளது.